ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய துணை இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். அவர் உன்னை பின்தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றார் தங்கமே. அதிர்ஷ்டம் இருந்தால் இப்பதிவை முழுமையாக கேள். உன்னுடைய இந்த நிலைமையை கண்டு நான் எப்படி அமைதியாக இருப்பேன்? உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பதே என்னுடைய கடமை அல்லவா? அதனால்தான் உன் மனம் உடைத்தவர் நீயே கதி என்று உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய துணை இப்பொழுது உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார். அவர் வருவதற்கு நானே சாதகமாகி உனக்கு கொடுத்து விட்டேன். இனி நீ மகிழ்ச்சி மழையில் நனையப் போகின்றாய். அனைவரிடத்திலும் நீ அன்பாக பேசு. யாரோ ஒருவர் உன்னை வெறுத்து விட்டார், உதறி விட்டார் என்பதற்காக நீ எல்லோரிடத்திலும் அந்த கோபத்தை வெளிப்படுத்த கூடாது தங்கமே. நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவுமே மாறாது. நம்பிக்கையோடும் கம்பீரமாக உன் குறிக்கோள் என்னவோ அதை நோக்கி நீ செல் தங்கமே. நீ அதை நோக்கி சென்றாலே உனக்கு துணையாக நான் நின்று அனைத்தையும் உன்னிடம் நான் வர செய்வேன். இது என் சத்திய வாக்கு. நான் உன் முன்னே தான் சென்று கொண்டே இருக்கின்றேன். நீ யாரை நினைத்து அதிகம் வருந்துகின்றாயோ, யாரை நினைத்து உறக்கம் இல்லாமல் தினமும் இரவில் கண்ணீர் சிந்திக் கொண்டு இருக்கின்றாயோ, நிச்சயம் அப்பேற்பட்ட உன்னுடைய துணை உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார். அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துவிட்டது தங்கமே. யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அவை அனைத்தையும் நான் அளிப்பேன். நிச்சயம் கூடிய விரைவில் நீ சந்தோஷத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. உனக்கான சந்தோஷம் உன்னிடமே வந்து சேரும். ஓம் நமச்சிவாயா.